அன்பார்ந்தவர்களே, நாம் ஒரு ஜெபத்தை செய்யும் போது அதற்கு உடனடியாக பதில் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பதில் கிடைக்க தாமதமாகும் போது கடவுள் நம்மை மறந்து விட்டாரோ என்று நாம் சோர்வடைய தொடங்குகிறோம். ஆனால் திருவிவிலியம் நமக்கு சொல்வது என்னவென்றால், இறைவனின் பதில் எப்போதும் அவருடைய சரியான நேரத்தில் வரும் என்பதாகும். இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல்கள் 40ஆம் அதிகாரம் 1ஆம் இறைவார்த்தை. நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். அன்பார்ந்தவர்களே, காத்திருப்பது கடவுள் ஒரு நன்மையை செய்வார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு வாழ்வதாகும். நாம் அப்படி பொறுமையோடு இருக்கும்போது இறைவன் நம் பக்கம் சாய்கிறார். அதாவது அவர் நம்முடைய தேவைகளை கவனித்து நம் நிலையை மிக அருகில் இருந்து புரிந்து கொள்கிறார். நீங்கள் எத்தனையோ நாட்களாக ஒரு மன்றாட்டிற்காக கண்ணீரோடு காத்திருக்கலாம். உங்கள் ஜெபம் இன்னும் நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதீர்கள். நீங்கள் பொறுமையோடு காத்திருக்கும் அந்த நேரத்தில்தான் உங்கள் விசுவாசம் இன்னும் ஆழப்படுகிறது. அவர் உங்கள் குரலை கேட்டுவிட்டார், உங்கள் பக்கம் சாய்ந்து விட்டார். சரியான நேரத்தில் அவர் உங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமது ஆறுதலான வார்த்தைகளுக்காக நன்றி. அவசரப்படும் எங்கள் மனதிற்கு பொறுமையை தந்தருளும். பதில் கிடைக்க தாமதமானாலும் நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு பதிலுக்காகவோ மாற்றத்திற்காகவோ காத்திருக்கும் உமது பிள்ளைகளை தேற்றும். அவர்கள் சோர்வடையாதபடி உமது வார்த்தையால் பலப்படுத்தும். இயேசுவின் திருப்பெயரை நாங்கள் உச்சரிக்கும் போது எமது இதயத்தில் ஒரு பெரிய அமைதி நிலவட்டும். நீர் எமது பக்கம் சாய்ந்து எமது பாரங்களை ஏற்றுக்கொள்கிறீர் என்ற உறுதியை எங்களுக்கு தாரும். இன்றைய நாள் முழுவதும் உமது கரம் எங்களை பாதுகாத்து வழி நடத்தட்டும். வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தினால் வேண்டுகிறோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்று உங்கள் கவலைகளை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு பொறுமையோடு காத்திருங்கள். உங்கள் மன்றாட்டை கேட்க அவர் உங்கள் பக்கம் சாய்ந்திருக்கிறார். அவர் தரும் பதில் உங்கள் எதிர்பார்ப்பை விட மேலானதாக இருக்கும்.